வாங்க வாழைப்பூ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு வாணலில் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிள்ளை, 6லேருந்து 7 பல் பூண்டு, பெரிய வெங்காயம் 1 ஆட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிட்டு 2 தக்காளி ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை நல்லா நைஸாக வதக்கிட்டு இப்போ நம்ம வாழைப்பூவில் வந்து அந்த நரம்பு தொப்புள் பகுதின்னு சொல்லுவாங்க, அதை நீக்கிட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேங்க. அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பூ எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியில் போட்டால் தான் கருக்காத இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப அந்த துவர்ப்பு தன்மை நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் வேறு எந்த விதமான மசாலா பொருட்களும் ஆட் பண்ணல, கொத்தமல்லி மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் வதக்கிக்கிறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான வாழைப்பூ குழம்பு வந்து தயாராகிடுங்க. கொத்தமல்லி இலைகளை மேலே தூவி சாப்பிட்டோன்னா சூப்பரான வாழைப்பூ குழம்பு தயார்.